வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். ஜோதிடத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் 12 பாவங்களில் கேது இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. கேது ராகு, கேது ராகு கொடுத்து கெடுக்கும், கேது கெடுத்து பின்னால் கொடுக்கும். நல்ல புத்தியை கொடுத்து ஞானத்தை கொடுத்து நமக்கு பின்னால் நிறைய விஷயங்களை கொடுக்கும். இந்த 12 பாவங்களில் கேது பகவான் இருந்தால் என்ன விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம் பார்க்கலாங்க. ஒன்றாவது பாவகத்தில் கேது இருந்தால் ராஜ கோபம், மனஸ்தாபம், செய்கைகளில் நஷ்டம். எனக்கு கோபம், செய்கைகளில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, புத்திராதிகளுக்கு விபத்து ஏற்படுங்கிறாங்க, வாக்கு கடினம், மனோதுக்கம், சிரசில் ரோகம், ஒரு தடவை தலையில் அடிபட்டிருக்கு, இதெல்லாம் மனோவியாதி கூட உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. ஃபஸ்ட்டில் ஒன்றாவது பாவத்தில் ராகு கேது இருந்தாவே ராகு கேது தோஷம், ரெண்டாவது வீட்டில் ராகு கேது இருந்தாலும் ராகு கேது தோஷம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த ரெண்டாவது பாவகத்தில் கேது இருந்தான்னா அரசு பயம், கஷ்டம், விஷ ஜலத்தினால் பயம், ஆயுதத்தால் பயம், இனிமையான தத்துவம் பேசுதல், இந்த பள்ளி எச்சம் பட்டால் கூட மரணம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கேது 3ல இருந்தால் சொர்ணம், தங்கம் வாங்கும் யோகம், மங்களம் உண்டாதல், நித்திய அறிவாளி, ஸ்ரீமான் அண்ட் வெற்றி உடையவராக இருப்பான்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அந்த அஞ்சாவது இடத்துல கேது இருந்தால் புத்திர நாசம், பந்துக்கள் கஷ்டம், இதெல்லாம் ஏற்படுங்கிறாங்க. ஆறாவது இடத்தை கிடந்த கேது திசையில் பெரிய ஆபத்து, ரணபயம், யுத்தம், சண்டை ஏற்படும். இந்த ஆறாவது வீட்டில் கேது இருந்தால் ஒரு கோர்ட்டு கேஸ் நடந்தால் அரசாங்கமே இவர்கிட்ட தோற்று போகும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏழாம் பாவத்தில் கேது இருந்தாலும் அந்த திசையில் வந்து பயம், புத்திர மித்திர களத்திர பீடை, களத்திரனா பொம்பளையோட சண்டை, மனோவியாதி இதெல்லாம் ஏற்படுத்துகிறாங்க. எட்டாம் இடத்துல உள்ள கேது திசையில் பார்த்தீங்கன்னா பயம், ஸ்நான நாசம், தகப்பன் மரண பயம், சுவாச காச சய ரோகம் இதெல்லாம் ஏற்படுங்கிறாங்க. இப்போ என்ன நம்ம பார்த்துட்டு வரோம்னா, கேதுவோட தசை 7 வருஷம், 12 பாவகத்தில் கேது இருந்து தசை நடக்கும்போது என்ன லாபம் நஷ்டம் ஏற்படுங்கிறத இப்போ பார்த்துட்டு வர்றோம். ஒன்பதாம் இடத்துல கேது திசையில் குரு அல்லது தகப்பனாருக்கு ஆபத்தும் துக்கமும் ஏற்படும். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், அப்பாவை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல கேது இருந்தால் அந்த கேது தசை நடக்க 7 ஆண்டு காலங்களில் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், பிஸ்னஸ் லாஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். 10ஆம் இடத்துல கேது தசையில் துக்கம், மகாஞானி, மகா துக்கம், மனோவியாதி கூட ஏற்படுங்கிறாங்க. 11ஆம் இடத்துல கேது திசையில் சௌக்கியமும் தாய் வர்க்க சுகமும் சொத்து பத்துக்கெல்லாம் சேரும் அப்படிங்கிறாங்க. 12ஆம் இடத்துல கேது திசையில் பார்த்தா ரொம்ப கஷ்டம், இடத்தை விற்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும், வெளியூரில் போய் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும், கண்ணில் கூட நோய் உண்டாகும் அப்படிங்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கேது வந்து நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். சரிங்களா? இந்த ரெண்டுமே இருக்கு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்ததாக நம்ம பொதுவாகவே ஜனங்களை யாரை பார்த்து பேசினாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம பேசுவோம். சனி திசையில் வந்து சனி ஷார்ட்டான விஷயம் வந்து லேட் மூவிங் பிளானட். ஒரு கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு 2.5 வருஷம் ஆகும். எல்லா காரியமுமே லேட்டாக நடக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது ஏழரை சனிங்கிறது எப்படின்னா, உங்கள் ராசி கட்டத்தில் சந்திரன் எங்கே இருக்குன்னு பாருங்க.
அதுக்கு முன்னால் பின்னால், முன்னால் 2, பின்னால் 12, நடுவில் 1 ஆகிய 3 ஸ்தானங்களிலும் வந்து சனி சஞ்சரிக்கும் கால அளவு ஒரு ராசிக்கு 2.5 வருஷம் என்னும் விதத்தில் 7.5 வருஷம். அதைத்தான் 7.5 நாட்டு சனி அப்படின்னு சொல்கிறோம். இதே போல் சந்திர ராசியை தொட்டு 4வது ராசியில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கோ அதுலேருந்து 4வது ராசியில் சனி வரும்போது அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அஷ்டமம் என்கிற 8ஆம் இட சனியில் பாதியாகிற அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி. உங்கள் சந்திரன் இருக்கிற ராசியிலிருந்து 8வது ராசியில் சனி வரும்போது அது அஷ்டம சனின்னு சொல்கிறோம். அதாவது இதை நம்ம எப்படி வந்து இந்த சனி திசை ஏற்படக்கூடிய காலங்களில் தான தர்மங்களை செய்யுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சத்யாதானம்னா படுக்கை தானம், பொன் நாணயம், பட்டு வஸ்திரம், எருமைக்கிடா, செம்மறியாடு, கண்ணாடி, எள்ளு, கீரை வகை, வஸ்திர தானம், கம்பளம் இவைகளை தானமாக செய்வதாலும், மிருத்யுஞ்சய ஜபமும் நவகிரக சக்கிர பூஜை தானம் இவைகளை செய்வதாலும், ஆயில் ஹோமம் செய்வதாலும் ஆயில் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து பொதுவாகவே நான் என்கிட்ட வந்து சனி திசை நடக்கிறவங்க சொன்னாங்க அப்படின்னா வந்து ரொம்ப சிம்பிளுங்க. சனி சந்திரன் இருக்கிற இடத்துக்கு 7.5 சனி 7 வருஷம் இல்லை, 7.5 வருஷம். சந்திரன் இருக்கிற ராசிக்கு முன்னால் பின்னால் எத்தனை அஷ்டவர்க்க கணித முறைப்படி எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு பாருங்க. 30 பாயிண்ட் இருந்தால் ஒன்றுமே செய்யாது. 25 பாயிண்ட்டு 20 பாயிண்ட் இருந்தால் அந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். தூங்குறவனை எழுப்பி விடும், ஓட வைக்கும், பெரிய வேலையிலேருந்து இறக்கி விடும், கஷ்டப்படுத்தும், மேலும் பெரிய வேலை கிடைக்கும்.
இந்த ஒரு கால் 20 பாயிண்ட் 25 பாயிண்ட் இருக்குது. பின்னாச வர்க்கத்தில் வந்து அதே ராசியில் வந்து சனி எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். 4 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்து 4 பாயிண்ட் தான் இன்பமும் துன்பமும் கலந்த காலகட்டமாக இருக்கும். 4 பாயிண்ட்டுக்கு குறைவாக இருந்தால் கஷ்டத்தையும், 4 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தால் சௌக்கியத்தையும் கொடுக்கும். இது வந்து சனி திசையை நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது. பொதுவாகவே தப்பு, அரசியல்வாதி, தவறு செய்கிறவர்கள், அரசு பணியாளர்கள், தப்பு பண்ணுறவங்களுக்கு நிச்சயம் வந்து சனி பகவான் வந்து தண்டனை கொடுப்பாங்க நிச்சயம். அதிலெல்லாம் எந்த மாற்றமுமே கிடையாது. நார்மல் பீப்புளுக்கு வந்து அந்த காலகட்டம் கொஞ்சம் சிரமமாக தெரியும். ஆனால் பின்னால் நன்மை ஏற்படும். காலங்கள் மாறுகின்ற பொழுது எல்லாமே மாறிட்டு இருக்கும். அதனால் ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நீங்களே கற்பனை செய்து கொள்ள வேண்டாம். அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த அஷ்டவர்க்க கணித முறைப்படி சனி இருக்கிற இடங்களில் அஷ்டவர்க்கத்தில் சர்வாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பாயிண்ட் இருக்குது, பின்னாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு பார்த்து நீங்களே அனலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டம் துன்பமயமானதாக இருந்தால் நவகிரக பூஜை பண்ணுங்க, சனி பகவானை வழிபடுங்க, கீழ்நிலையில் உள்ள மக்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. கீழ்நிலையில் உள்ள மக்களுக்கு உதவி செய்யுங்க, சரிங்களா? இதை செஞ்சீங்கன்னாவே சனி திசை உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனை தேவைப்பட்டால் என்னுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9952615649. என்னுடைய அலுவலகம் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு, சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் அஸ்ட்ராலஜி எஜுகேஷன் இல்லை அஸ்ட்ராலஜிலேயே ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். யாராவது ஒரு கலையை கற்று வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. எப்போவுமே நமக்கு அது வந்து பயன்படும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.